வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு காலாண்டு ஜிடிபி இருக்குங்களா, அதாவது ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், அதுக்கப்புறம் ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கும், அதுக்கப்புறம் ஜூலைலேருந்து செப்டம்பர் வரைக்கும். இந்தியாவில் எப்போவுமே நம்ம ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் நிதி ஆண்டுன்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆக ஏப்ரல் 1லிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் முதல் காலாண்டு, அதுக்கப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இரண்டாவது காலாண்டு. இந்த இரண்டாவது காலாண்டினுடைய ஜிடிபி வளர்ச்சி, நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி நேத்திக்கு 28ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 8.2% வளர்ச்சி அடைந்துள்ளது அப்படின்னு. இது வந்து மக்கள் எல்லாரும் என்ன, அதாவது இந்த எக்கானமிஸ்ட், பெரிய பெரிய நிபுணர்கள், வல்லுநர்கள்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் எதிர்பார்த்ததை விட 6.5% தான் எதிர்பார்த்தாங்க. 8.2% வந்திருக்கு. இந்த 6.5% இல்லை 6.7% வந்து யாரு சொல்றாங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மோர்கன் ஸ்டான்லி இந்த மாதிரி, அப்புறம் ஃபிட்ஸு, அதுக்கப்புறம் மூடிஸ், இவங்கெல்லாம் அந்த மாதிரி கணிப்பு எடுத்து சொல்லியிருந்தாங்க, இவ்வளவுதான் வரும் இந்தியாவினுடைய வளர்ச்சி 6.5 இல்லை 6.6. IMFும் அதே தான் சொன்னாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறதானே IMFும் சொல்ல முடியும், இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டும். ஸோ அது 6. ஆனால் வளர்ச்சி அடைந்தது 8.2% வளர்ச்சி அடைந்திருக்கு. சரி, இதற்கு எப்போவுமே இது வந்து உங்களுக்கு ஒரு தகவல் மாதிரி சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காலாண்டினுடைய ஜிடிபி ஃபிகர் அந்த எவ்வளவு ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் ஏற்பட்ட வளர்ச்சியை அது எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னா, அதுக்கு அடுத்த மாதம் அக்டோபர் விட்டுருங்க, நவம்பர் மாத கடைசி ஒர்க்கிங் டேல, இதுதான் வழக்கம். இரண்டாவது மாதத்தினுடைய கடைசி ஒர்க்கிங் டே அன்னைக்கு அந்த கடந்த 3 மாதத்துக்கான ஜிடிபி அறிவிப்பு செய்யப்படும். இதுதான் வழக்கம். இது ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம். இதை பேஸ் பண்ணித்தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ரைஸஸ்லாம் மேலே கீழே போகிறது அதெல்லாமே நடக்கும். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி நிஃப்டி வந்து ஒரு 260 பாயிண்ட் சர்ருன்னு மேலே ஏறிடுச்சு. எல்லாரும் என்னடா ஒரே நாள் என்னடா அது இவ்வளோ ஏறி இருக்குன்னு. அப்போ நான் வந்து சஸ்பெக்ட் பண்ணேன், ஏதோ ஜிடிபியில் ஏதோ அதிகமாக வரப்போகுதுன்னு ஒரு தென் தென் தெரியுது அப்படிங்கிறது மனதில் பட்டது. அதுதான் நடந்திருக்கு. ஆனால் நான் இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கல, 7% வரும் ஏதோ எதிர்பார்த்தேன். 8.2% மிகப்பெரிய அளவிலான. சரி, இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் போன பல வீடியோலேயே சொல்லியிருக்கேன், இந்தியா வந்து ஒரு விதமான கலாச்சாரம், பண்பாடு, நாகரீகம், விழாக்கள் இதை சார்ந்துதான் இருக்கும். அதனுடைய பொருளாதாரமும் இதை சார்ந்து தான் இருக்கும் அப்படின்னு. கடந்த சில மாதங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா வரிசையா பிள்ளையார் சதுர்த்தி ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் வந்து நவராத்திரி வரும், அதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி, இது மாதிரி நிறைய வீடு தான். அது தீபாவளியில வந்து முடியும். அதான் ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் நார்த்து பொறுத்த வரைக்கும்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பொங்கல் இருக்கு, அது ஜனவரி வரைக்கும் இருக்கு. நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. அந்த மாதிரி பண்டிகை நாட்கள், விழா நாட்கள் செலவு செய்வார்கள் மக்கள். நான் போன வீடியோல சொன்ன மாதிரி 7500 கோடி வரைக்கும் பட்டாசு மட்டுமே வித்திருக்காங்க. மிகப்பெரிய $1 பில்லியன் கிட்டத்தட்ட. அதுல 90% தமிழ்நாட்டில் இருக்கிற சிவகாசி, விருதுநகர் போன்ற இடங்கள்ல இருந்து போயிருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பொருளாதாரம் மேம்படுத்தப்பட்டு வலுவாக இருக்கு. மக்களுடைய செலவழிக்கும் சக்தி, அதாவது PPP அப்படின்னு கூட சொல்லுவாங்க, பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல போய் இருக்கு, அதிகரிச்சிருக்குங்கிறது. இது எப்படி இப்ப அந்த ஃபெஸ்டிவல் சீசன்னால இவ்வளவு வந்திருக்கு சார், இனிமே என்ன ஒன்றும் ஃபெஸ்டிவலே இருக்காது, தமிழ்நாட்டில் மட்டும்தானே பொங்கல் மிக சிறப்பாக பெரிய அளவுல கொண்டாடப்படுது, வடநாட்டுல வெறும் சங்கராந்தின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு இருக்கிற முக்கியத்துவம் இதுக்கு சங்கராந்திக்கு இல்லையே அப்படின்னா செலவு செய்வாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ரீஜன், அதுக்கு தகுந்த மாதிரி விழாக்கள் இருக்கும். ஆனா என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, விழாக்கள் எல்லாம் முடிஞ்ச உடனே இந்தியாவில், குறிப்பா வட இந்தியாவில் வெட்டிங் சீசன் ஆரம்பிக்கும். கல்யாண சீசன் அப்படின்னு சொல்லப்படும். இந்த வெட்டிங் சீசனை வந்து பல வெளிநாட்டு பொருளாதார வல்லுநர்களே எவ்வளவு மதிப்புக்கு உடைய ஒரு வெட்டிங் சீசன் இந்தியாவில் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு சொல்றாங்க.
100 பில்லியன் வச்சுக்கிட்டா கூட 8800ஆல பெருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மல்டிப்ளை பண்ணோம்னா 88,000 கோடி வருது. அதுவே $130 பில்லியன் இவங்க சொல்லியிருக்கிறபடி பார்த்தோம்னா அதே 8800ஆல பெருக்கணும்னா 11,44,000 கோடி வருது. ஆனா இந்தியாவிலுடைய கணிப்பு 6.5 லட்சம் கோடி. அதை தாண்டினாலும் தாண்டலாம். இதுல பெரும்பான்மையாக எதை பத்தி சொல்லப்படுது அப்படின்னா தங்கத்துல முதலீடு செய்வதுதான் முக்கியமாக கருதப்படுகிறது.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நார்மலா நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் முகூர்த்த நாட்கள் கணிக்கப்பட்டு இந்த தரம் அதிக முகூர்த்த நாட்கள் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 28 நாட்களோ என்னமோ முகூர்த்த நாட்கள் இருக்கு. இந்த 28 நாட்களுக்குள்ள இது செய்யப்படும். அப்ப இந்த நவம்பர்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க அடுத்த காலாண்டு வந்துருது இல்லையா, டிசம்பருக்குள்ள மூன்றாவது காலாண்டு வந்து இந்தியாவை பொறுத்தவரை April to June, July to September, இப்ப அடுத்தது அக்டோபர் டு டிசம்பர் மூன்றாவது. இப்ப இந்த திருமணத்திற்காக மேற்கொள்ளக்கூடிய பொருளாதாரம் இவ்வளவு 6.5 லட்சம் கோடி இருக்கு. இதுல எதெல்லாம் அவங்க செலவு செய்யறாங்க? குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் அப்படின்னு. ஏன்னா GST இருக்கு இல்லையா, GST goods and services tax. So goods அப்படின்னு பாத்தீங்கன்னா முதன்மையானது ஜுவல்லரி. இங்க தான் நான் குறிப்பா திருப்பி திருப்பி சொல்றேன். போன தரம் நமக்கு பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அதன் மெயின் காரணம் என்ன அப்படின்னா, ஃபெஸ்டிவல் சீசன், மேரேஜ் சீசனுக்காக இறக்குமதி செய்யப்பட்ட கோல்டு தான் அதிகம். 49 பில்லியன் டாலர் நமக்கு பற்றாக்குறை. அதாவது நம்மளுடைய இறக்குமதி அதிகம், ஏற்றுமதி குறைவு. அது எதனால அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட 60% கோல்டுனால அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு. ஸோ இப்போ ஜுவல்லரி தான் மெயின் கான்சன்ட்ரேஷன். ஜுவல்லரி மெயின் கான்சன்ட்ரேஷனா மக்களுடைய முன்னெடுப்பு எப்படி இருக்குன்னா, சேமிப்பு, வருங்காலத்திற்கான சேமிப்பு, சந்ததியருக்கான சேமிப்பு, ஒரு அவசர கால தேவைக்காக அந்த நகைகளை அடமானம் வச்சோ இல்லை வேற ஏதோ செஞ்சோ அதற்கான செலவுக்கான பணத்தை எடுப்பதற்கான சேமிப்பு. இதுதான் த்ரிஃப்ட் சொசைட்டின்னு சொல்றது. இந்தியர்களுக்கே பாரம்பரியமாக உள்ள ஒரு குணம் அது, செலவழிக்கிறது கம்மி. சரி, ஜுவல்லரிக்கு அடுத்தது எது? ஆடைகள். நேச்சுரலி பட்டு புடவையெல்லாம் தேவைதானே, மினிமமே 10,000 ரூபாய்க்கு இன்னைக்கு வருது. ஸோ அப்பேரல்ஸ் வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. மூன்றாவதா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், கிஃப்ட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து dry fruits, grocery items, utensils, furnitures, இதெல்லாம். ஏன்னா புது வீட்டுக்கு போவாங்க புதுமண தம்பதிகள், எல்லாமே புதுசா இருக்கும் அந்த மாதிரி. அதை தவிர வெஹிக்கிள்லாம் கூட வாங்குவாங்க சில பேர்லாம், மோட்டார் சைக்கிளோ காரோ தங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி புதிய கார்கள் வாங்குவது, இல்லை மோட்டார் சைக்கிள் வாங்குவது, இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த 6.5 லட்சம் கோடி வருமானம், செலவினம், பொருளாதாரம். திருமணம் சார்ந்த பொருள் மூக்கு மேல விரல வைக்கிறாங்க வெளிநாட்டுக்காரன். அந்த அளவுக்கு அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு கேக் வெட்டுவாங்க, ஒரு அதுக்கப்புறம் என்ன ஹனிமூன் போயிடுவாங்க, ஹோட்டல்ல கொண்டு போய் பயங்கரமா செலவு பண்ணுவாங்க, அது ஒரு பெரிய பார்ட்டி நடக்கும், அன்னையோட ஓவர் அந்த மாதிரி. சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க சர்வீசஸ்ல பாத்தீங்கன்னா முதல்ல அவங்க சொல்றது கேட்டரிங் சர்வீஸ். வர்றவங்களுக்கு நல்லா சாப்பாடு பண்ணணும். வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயறு வாழ்த்தும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. அந்த வயறு வாழ்த்தணும், அதனால செமத்தியான கேட்டரிங், அது ஒரு நல்ல சாப்பாடு. அது அடுத்ததா இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட், பந்தல் போடுறது, மேடை அமைப்பது, ஹால், திருமணம் மண்டபங்கள், அங்க இருக்கக்கூடிய டெக்கரேஷன். அந்த டெக்கரேஷனை பத்தி சொல்லும் போதுதான் இப்பெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா 70% லோக்கல், இந்த வோக்கல் ஃபார் லோக்கல் பாரத பிரதமர் மோடி சொன்னாங்களே, 70% இந்தியாவிலேயே தயாரிக்கக்கூடிய பொருள்கள் தான் வாங்குறாங்க, 30% ஏதோ கொஞ்சம் வெளிநாட்டுல இருந்து வருது அப்படிங்கிற மாதிரி. அதுவுமே இன்னும் குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னா, அதுல குறிப்பா முன்னெல்லாம் சைனாவில இருந்து இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா இம்போர்ட் பண்ணி இப்ப டிராஸ்டிக்கா குறைஞ்சிருச்சு அப்படின்னாங்க, வெகுவாக குறைந்து விட்டது அப்படிங்கிறத சொல்றாங்க. கிட்டத்தட்ட 45 லட்சம் திருமணங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்கு. ஆவரேஜா ஒரு திருமணத்துக்கு 35ல இருந்து 40 லட்சம் ரூபாய் ஆவரேஜா சராசரியாக. சில பேர் 1 கோடி கூட செலவு பண்ணுவாங்க, சில பேர் 10 லட்சம் கூட செலவு பண்ணுவாங்க, அது வேற விஷயம். சராசரியா 35ல இருந்து 40 லட்சம் ரூபாய் ஒரு திருமணத்துக்கு செலவு செய்யப்படுகிறது புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம். ஸோ இது இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலம் மாதிரி ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி கோவிட்லாம் இருந்த போதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே செய்யல அப்படின்போது இப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி கடந்த சில ஆண்டுகளாக மக்கள் திருமணத்துக்காக அதிகமாக செலவு செய்வதோ முன்னெடுப்பு செய்வதோ கொஞ்சம் விரக்தியும் ஒரு மாதிரி இதுலதான் இருந்தாங்க இந்த கோவிட் அதனுடைய தாக்கம். அதனால இப்ப அந்த மாதிரி இந்த ஒரு உத்வேகம் வந்திருக்கு. பென்டப் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பென்டப் ஃபோர்ஸ் மூலமாக ஒரு உத்வேகத்துல பா இந்த தரம் நம்ம வீட்டு திருமணத்தை நல்லா நடத்திடணும்ப்பா அப்படின்னு அம்மா அப்பாக்களும் மாமா சித்தப்பா அத்தை அம்மார்களும் அதே மாதிரி தம்பதிகளும் செய்யறாங்க அப்படிங்கிறது ஒரு சோசியல் ரீதியாக சமூக ரீதியாக எடுக்கப்பட்ட சர்வே மூலமாக தெரியப்படும். இல்லை சார் இந்த தரம் நல்லா செய்யணும்னு இருக்கோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கிறது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு முக்கியமான காரணங்களை அதே பொருளாதார வல்லுநர்கள், இந்தியா பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் வெளிநாட்டு பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து செப்டம்பர் மாதம் அறிவிக்கப்பட்ட GST குறைப்பு, ரெண்டே ஸ்லாப் தான், 5% 18%, ஓகேங்களா? இன்னொரு 40% அது நமக்கு தேவையில்லாது, நம்மளாம் நடுத்தர மக்கள், அதுக்கு தேவையில்லாது. இந்த 5% 18% தான் எல்லா ஐட்டமும் வந்துருது, 90% ஐட்டம் அதுல வந்துருது. அப்ப நடுத்தர மக்களுக்கு வெகுவான விலை குறைப்பு, வரி குறைப்பு இருக்கிறதுனால இப்ப 1000 சிசிக்கு குறைவா இருக்கிற வண்டிகளுக்கெல்லாம் மினிமம் 1 லட்சம் GSTல சேவிங்ஸ் அப்படிங்கிறாங்க கார். ஸோ அதனால வந்து ஒரு வாங்கும் சக்தி மக்களுக்கு அதிகரிச்சிருக்கு. அதாவது வரி குறைப்புனால வாங்கும் சக்தி அதிகரிக்கும். இன்னொரு முக்கியமான காரணம் எதுவா சொல்றாங்க அப்படின்னா, பட்ஜெட்டும் போது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்த 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி கிடையாது. இது வந்து டபுள் இன்ஜின் மாதிரி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் பொருட்கள் மேலான வரி குறைவு, இன்னொரு பக்கம் வருமான வரி வரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது. டபுள் இஃபெக்ட் ஆயிருக்கு. அதனால வாங்கும் சக்தி, செலவழிக்கும் சக்தி அதிகமாக. உடனே நம்ம எல்லாரும் சார் அப்பனா அரசாங்கம் வந்து செலவழிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்களா? அதனாலதான் நான் சொன்னேன், அவங்க எதுல மேக்சிமம் செலவு பண்ணாங்கன்னா ஜுவல்லரியில, சேவிங்ஸ்ல தான் பண்றாங்க. இன்னொரு விதமா நம்ம ஒரு கண்ணோட்டத்துல இதை பார்த்தோம்னா, நம்ம நாட்டு பொருட்களை நம்ம வாங்காட்டா உற்பத்தி எப்படி வரும்? உற்பத்தி இல்லைன்னா தொழிற்சாலை மூடப்படும், தொழிற்சாலை மூடப்பட்டா வேலை வாய்ப்பு பறிக்கப்படும், வேலையில்லா திண்டாட்டம் அதிகம். அப்ப எக்கானமி என்ன ஆகும்? அதனால இதை எப்படி பார்க்கணும்னா ஒரு ஹோலிஸ்டிக் வியூ அப்படிங்கிற மாதிரி இதை பார்த்து புரிஞ்சுக்கணும். இந்த அரசாங்கம் எல்லாரையும் செலவழிக்க சொல்லுதா? அப்படி கிடையாது. அவங்க அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி தான் அதற்கான முன்னெடுப்புகள், அதற்கான ஃபெசிலிட்டியை உங்களுக்கு அரசாங்கம் செஞ்சு கொடுக்குது. அதைத்தான் நம்ம வந்து கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்து மனசுல நிறுத்தி செய்யணுமே தவிர, நீங்களை செலவு என் காசெல்லாம் அரசாங்கம் புடுங்கிக்கிட்டதுன்னு இப்ப அடுத்த ட்வீட்டர்ல போட்டாலும் போடுவாங்க. நீங்க வேணா பாருங்க, எக்கானமி இவ்வளவு குரோத் ஆகுது, எல்லாருமே செலவழிக்க வச்சுட்டாங்க, மோடி அரசு வந்து எல்லாரையும் மக்கள்கிட்ட பணமே இல்லாம எல்லாரையும் செலவு செய்ய வைக்கிறது இந்த அரசு, மக்களே விழித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு எக்ஸ் தளத்துல பதிவு. எங்கேயாவது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் இல்லை UAE, Qatar இந்த மாதிரி இடத்துல இருந்து பதிவுகள் வரும். ஏன்னா காங்கிரஸ் அதுக்கு பெயர் போனதாக ஆகிவிட்டது. ஆனா இப்பெல்லாம் அதை தான் பேர் எடுத்துட்டு தான் வெஸ்ட் ஏஷியா இல்லைன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியா இப்படிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப எந்த இடத்துல வந்து நிக்கிறோம் அப்படின்னா, இது 8.2% பொருளாதார வளர்ச்சி, GDP வளர்ச்சி Q2ல இருக்கு சார். இப்ப அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கு வந்து தான் இந்த திருமண நிகழ்வுகளை பத்தி, அதுல செலவழிக்கக்கூடிய சக்திகளை பத்தியும் பொருளாதார பத்தியும் நான் சொன்னேன். இதை பத்தின ஒரு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த 8.2% வந்த உடனே மூன்றாவது காலாண்டுல இந்தியாவின் வளர்ச்சி எப்படி இருக்கும், எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்புகள்லாம் வர ஆரம்பிச்சு. அவங்க என்ன சொல்றாங்க, இது 7.5% வரும் அப்படிங்கிறாங்க. 7.5% வச்சுக்குவோமே, அதிகபட்சம் வேண்டாம் அப்படின்னா கூட ஆண்டு முழுவதற்குமான, அதாவது மார்ச் 2026, 31 மார்ச் 2026 எவ்வளவு வளர்ச்சி இருக்குன்னா, வழக்கம் போல இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, அது வந்து குறைஞ்சிருங்க, அது 6.6 இல்ல 6.8% தான் வரும். ஆனா என்னுடைய குறைந்தபட்சமாக 7% வருங்கிறது என்னுடைய கணிப்பு. அதை அப்ப பார்க்கலாம். கடவுள் புண்ணியத்துல நான் அதை உங்க கூட ஷேர் பண்ண இருந்தேன்னா பார்க்கலாம். சரி, அடுத்ததா என்ன, அப்படி ஒரு 7% வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுப்போம் எப்படிங்கிறத. இன்னைக்கு தேதியில இந்தியா நான்காவது பொருளாதாரத்தில் தரவரிசையில இருக்கக்கூடிய நாடு, 4.19. அப்ப 4.2 ட்ரில்லியன் டாலர் நம்மளுடைய பொருளாதாரம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கூட 7% போட்டோம்னா அது கிட்டத்தட்ட ஒரு 30 பில்லியன் டாலர் வருது. ஸோ அப்போ மார்ச் மாதம் இந்தியாவின் பொருளாதாரம் 4.5 ட்ரில்லியன் டாலராக மாறிவிடும். ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தான். அதுல நிறைய இன்ட்ரிகசிஸ்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்கு. அந்த கால்குலேஷன் வேற. நான் ஒரு சிம்பிள் கால்குலேஷன் எடுத்து உங்களுடைய சாதாரணமானவர்களுக்கு புரிதலுக்காக இதை நான் கையில் எடுத்தேன். ஸோ 4.5 ட்ரில்லியன் டாலர் நம்மளுடைய இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும், வளர்ந்து இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம நான்காவது இடத்துல இருக்கோம். பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு, விகசித் பாரத் இந்தியா 2047 இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கும். அப்போ வந்து கிட்டத்தட்ட 25லிருந்து 30 ட்ரில்லியன் டாலர் இருக்கும் நம்மளுடைய பொருளாதாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அமெரிக்கா 30ல இருந்து 32 ட்ரில்லியன் டாலர்ல முதல் இடத்துல இருக்கு, அது கீழ் தள்ளப்படும். இரண்டாவது இடத்துல 17ல இருந்து 18 ட்ரில்லியன் டாலர் வரைக்குமாக சைனா இருக்கு. மூன்றாவது இடத்துல 4.77 ட்ரில்லியன் டாலர் பொசிஷன்ல ஜெர்மனி இருக்கு. நாம மார்ச் 31 2026 4.5 ட்ரில்லியன் டாலர், வெறும் ஒரு 25 இல்ல 27 இல்ல 30 பில்லியன் டாலர் தான் இந்தியா ஜெர்மனியை தூக்கி சாப்பிட்ற பொசிஷன்ல வந்துடும். ஸோ இது மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. சரி, இது நடுவில் பல செய்திகளை சொல்லும்போது அப்பப்போ எனக்கு ஒரு நல்ல செய்திகள் ஏதாவது இருந்தால் அதையும் உங்க கூட ஷேர் பண்ணணும். இந்த வெட்டிங் சீசன்னு சொன்னேன் இல்லையா, இப்பெல்லாம் நான் பல இடத்துல பார்க்குறேன், திருமணம் ஆவதற்கு முன்பாக ப்ரீ வெட்டிங் ஷூட் அப்படின்னு ஒரு ஷூட்டிங் ஒன்று நடத்துகிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க. அதை சில சமயம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடத்துலலாம் போய் பண்ணுறாங்க. சில பேர் வந்து கடலுக்கு உள்ளெல்லாம் போய் அதை அப்படியே ரீல்ஸாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுறது, ஃபேஸ்புக்கில் போடுறதெல்லாம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு தகாத செயலாகத்தான் என்னை பொறுத்த வரைக்கும் படுது. பேசலாம், பழகலாம், ஏதோ ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்க விருந்து வைப்பாங்க, இந்த மாதிரி இருந்தது. இப்போ வெளியில போய் அதுக்கு முன்னாடி அதுக்கு கூடவே ஃபோட்டோகிராஃபர்லாம் வேற கூப்பிட்டு போகிறாங்க, அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் வந்து என்னன்னா ஒரு சினிமாத்தனம். ஏன்னா என்ன செய்யறது, தமிழ்நாட்டில் குறிப்பாக சினிமா மோகம் அதிகமாக இருப்பதனால இந்த சோசியல் மீடியால ரீல்ஸ் போடுறதும் அதுக்காக எடுக்கப்படக்கூடிய படங்களும் புகைப்படங்களும் ரீல்ஸ் ஷூட்டிங் எல்லாமே பிரபலமாயிட்டு வருது. அது மக்கள் ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. எங்கேயாவது நம்ம செய்யாம விட்டுட்டோம்னா இவன் வந்து காட்டுவாசின்னு சொல்லிடுவாங்களோன்ற ஒரு பயத்திலேயே செய்யறாங்களோ, அதை விட இன்னொரு படி மேல போனோம்னாக்கா அவன் செஞ்சதை விட நான் இன்னும் நல்லா செய்யணும், இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு அருமையான ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் பார்த்தேன் நான். அதை உங்க கூட ஷேர். அது என்ன அப்படின்னா, ஒரு திருமணம் ஆக போகிற மணமகனும் மணமகளும் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போறாங்க, அதே மாதிரி ஒரு அனாதை இல்லத்துக்கு போறாங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லா அவங்க கூட இருக்காங்க. அவர்களுக்கான உணவு, அவர்களுக்காக உட்கார்ந்து பேசுறது, ஆறுதலா பல வார்த்தைகள் எடுத்து சொல்றது, அந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங்கை போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. என்ன சொல்றாங்க, ரெண்டு முக்கியமான விஷயம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவின் பொருளாதாரம் செத்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுல் காந்திக்கு 8.2% காமிச்சு அவர் அவமானப்படுத்தியிருக்கோம். இதே இந்திய மக்கள் தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜென் இசட் வாங்க, தெருவில் இறங்கி போராடுங்க போராடுங்கன்னு கூப்பிட்டு இருக்கிறவருக்கு ஜென் இசட் இல்லப்பா, நாங்க வந்து சமூகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களையும் செய்வோம் அப்படிங்கிறதுக்கு இந்த ப்ரீ வெட் ஷூட்டு எடுக்கப்பட்டு அது மக்கள் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல முன்னெடுப்பாக ஜென் இசட் மூலமாக நடந்திருக்குது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.